Hello friends, இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா மிக முக்கியமான ஒரு ஜோதிட தாள்களையும் ஒரு அதிரடியான ஆன்மீக பரிகாரத்தையும் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ என்ன பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன், வாங்க பார்ப்பீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ரெண்டாவது மாதமான பிப்ரவரி மாதமானது பிறந்து நடக்குது. பிப்ரவரி மாதத்தில் நிறைய கிரக மாற்றங்களும் கிரக அமைப்புகளும் இருக்குது. அதனால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்குமே பிப்ரவரியில் தலையெழுத்து மாறும். அதில் மிதுன ராசிக்காரங்களுக்கு பிப்ரவரியில் என்ன மாதிரி தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஸோ பிப்ரவரியில் என்ன மாதிரி தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் மிதுன ராசிக்காரங்க தெரிஞ்சுக்குங்க. மிதுன ராசிக்காரங்க பிப்ரவரி மாதம் உங்களுக்கான பலன்கள் மட்டும் இல்லாமல் நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரங்களும் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஆக்சுவலி பணங்கிறது எல்லாருக்குமே இன்றியமையாத ஒன்று. அந்த பணவரவு நமக்கு கிடைப்பதற்கு செய்ய வேண்டிய ஒரு சூட்சம பரிகாரத்தையும் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக ரொம்பவே இன்ட்ரெஸ்டாக இருக்கும். ஸோ வீடியோ பார்க்கக்கூடிய அத்தனை மிதுன ராசிக்காரங்களும் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கான பலன்கள் பரிகாரங்கள்லாம் தெரிஞ்சு பயன் பெற முடியும். சரி, முதல்ல உங்களுக்கு இந்த பிப்ரவரியில் கிரகநிலைகள் எப்படி சிறப்பான முறையில் அமைஞ்சிருக்குங்கிறத சொல்கிறேன். ஸோ சிறப்பான முறையில் கிரகநிலைகள் எப்படி அமைஞ்சிருக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கான பலன்களை டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்கலாம், பரிகாரத்தையும் பார்க்கலாம். மிதுன ராசிக்காரங்க மிருகசீரிடம் மூணு நாலு பாதங்கள், திருவாதிரை புனர்பூசம் ஒன்று ரெண்டு மூணு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய கணிப்பு கரெக்டாக இருக்கும். அதனால் மிதுன ராசி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முதல்ல உங்களுக்கு கிரகநிலை எப்படி அமைஞ்சிருக்குங்கிறத வாங்க பார்க்கலாம். ராசியில் செவ்வாய் வகரத்தோடு இருக்கிறாரு. சுகஸ்தானத்தில் கேது, அஷ்டமஸ்தானத்தில் சூரிய புதன், பாக்கியஸ்தானத்தில் சனி, தொழில் ஸ்தானத்தில் சுக்கிரன் ராகு, அயனசைன போகஸ்தானத்தில் குரு வக்கரத்தோடு. இந்த மாதிரி தான் கிரகநிலைகள் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அப்புறம் கிரக மாற்றங்களும் இந்த மாதம் நிறைய இருக்குது. ஒரே ராசியில் பல கிரகங்களும் கூடக்கூடிய கிரக மாற்றமும் இருக்குது. இந்த கிரக மாற்றங்கள் கிரகநிலைகள் இதனோட அடிப்படையில் தான் உங்களுக்கான பலன்களே குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ என்ன பலன்கள் அப்படிங்கிறத சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் வீண் மனக்கவலை ஏற்படலாம். அது மட்டும் இல்லாமல் கனவு தொல்லைகள் நிறைய உண்டாகும். அதை எல்லாமே நீங்கள் மேனேஜ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக சரி செய்து கொள்ளலாம். பணவரவு நீங்கள் திருப்தி தர்ற வகையில் இருக்குங்கிறதுனால பணவரவை கொண்டு புது முயற்சிகள் எது வேணாலும் செய்யலாம். நண்பர்கள் மூலம் உதவிகள் கிடைக்கும். ஏதாவது உதவிகள் வேணும்னா நண்பர்கள் கிட்ட கேட்கலாம். ஆடம்பர செலவுகள் நிறைய ஏற்படும். அதை நீங்கள் தவிர்த்துக்கிறது நல்லது. ஆடம்பர செலவுகள் பண்ணிங்கன்னா பணவரவு குறைவது உறுதியாகும்.
கோபத்தை கட்டுப்படுத்துவது நன்மை தரும். முடிந்த அளவுக்கு கட்டுப்படுத்திக்குங்க. அப்புறம் தடைப்பட்டிருந்த சுபகாரியங்கள் அனைத்தும் ஒவ்வொன்றாக நடைபெற கோபம் இல்லாமல் இருந்தாவே போதும். அப்புறம் வீடு கட்டக்கூடிய முயற்சியில் இருக்கிறவங்களுக்கு துரித கதியால் பணிகள் நடைபெறும். உறவுகள் நண்பர்கள் மத்தியில் இருந்த கருத்து வேற்றுமை அகலும். மனஸ்தாபங்களும் நீங்கும். அதுலேயும் பர்டிகுலராக கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமையானது இந்த மாதம் பலப்படும். உடல் நலத்தில் கவனம் செலுத்த வேண்டும். வழக்கு விஷயங்களில் நிலுவைகளில் இருக்கிற தோய்வுகள் வந்து இன்னும் ஏற்படும். அதனால் அதில் நீங்கள் பெருசாக எதுவும் இன்ட்ரெஸ்ட் காட்ட வேண்டாம். ஆடை ஆபரண சேர்க்கை அதிகரிக்கும். ஸோ ஆடை ஆபரண சேர்க்கைக்கு அதிக முயற்சி வந்து நீங்கள் பண்ணலாம். இப்போ ஆடை ஆபரண சேர்க்கைக்கு முயற்சிகள் பண்ணிங்கன்னா அந்த முயற்சிகள் உங்களுக்கு தடையே இல்லாமல் சக்ஸஸ் ஆகும். அதனால் ஆடை ஆபரண முயற்சிகள் இப்போ தாராளமாக மேற்கொள்ளலாம். நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய அந்த முயற்சிகளும் சக்ஸஸ் ஆகும், நிறையவும் வந்து சேரும். இப்போ அதுக்கான நேரம் என்பது குறிப்பிடப்படுது. அதனால் அதற்கான முயற்சிகள் தாராளமாக வந்து நீங்கள் செய்யலாம். அதுக்கப்புறமேட்டு பிதுருஜ சொத்து விஷயங்களில் நல்ல முடிவுகள் உங்களுக்கு வந்து சேரும். அதுவும் குடும்ப செலவினங்கள் வந்து தாராளமாக இருக்கும். பிள்ளைகள் வழியில் கடன் பெற வேண்டிய சூழ்நிலை ஏற்படலாம். அதில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதுக்கப்புறம் உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு அலுவலகத்தில் மதிப்பு உயரும். சக ஊழியர்களிடம் நல்ல முறையில் பேசி பழகிறது நல்லது. அலுவலகத்தில் இருந்த பழைய சட்ட பிரச்சனைகள் நீங்கும். அதனால் பழைய சட்ட பிரச்சனைகள் நீங்க அதற்கு ஏற்பாடு செய்யுங்க. அப்புறம் வியாபாரிகளுக்கு வருமானம் நல்ல முறையில் வந்தாலும் போட்டிகளை சந்திப்பீங்க. எனவே பொறுப்போடு எல்லாத்துலேயுமே நடந்து கொள்ளணும். நண்பர்களை கலந்தாலோசித்த பிறகு புதிய முதலீடுகளை வியாபாரத்தில் செய்யணும். விரைவாக விற்கக்கூடிய பொருட்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து விற்பனை செய்யணும். மற்றபடி செயல்படக்கூடிய முறையை திருத்து கொண்டு பணியாற்றினீங்கனாவே தொழிலில் உங்களுக்கான வெற்றியை யாராலையும் தடுக்க முடியாது. அப்புறம் வியாபாரிகள் உங்களுக்கு லாபம் ஈட்டக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்குது. பணியாட்களுடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைக்கும். இலக்கியம், கதை, கவிதை துறைகளில் இருக்கிறவங்களுக்கு புகழ் கிடைக்கும். பங்குதாரர்கள் மூலம் சில தொந்தரவுகள் நேரிடலாம். அதுவும் அழகு நிலையம் வைத்திருப்பவர்கள், காஸ்மெட்டிக் வியாபாரம் செய்பவர்கள், ஆடை அணிகலன்கள் விற்பனை செய்பவர்களுக்கு ஏற்ற காலம் இது. உங்கள் தொழிலை விரிவுபடுத்தி கொள்ள சரியான சமயம் இது. ஸோ அதற்கான முயற்சிகளில் ஈடுபடலாம். கண்டிப்பாக உங்களுக்கான முயற்சிகளில் வெற்றியானது கிடைக்கும். அப்புறம் அரசியல்வாதிகளுக்கு கட்சியில் புதிய பொறுப்புகள் கிடைக்கும். உங்களுடைய பேச்சு திறனால் மற்ற கட்சியினரை கவர்வீங்க. தொண்டர்கள் உங்களுக்கு கீழ்ப்படிவாங்க. கட்சி மேலிடத்தில் ஆதரவு கிடைத்து வெளியூர் பயணங்கள் மேற்கொண்டீங்கன்னா வெற்றி அடைவது இந்த மாதம் உறுதியாகும். அதுக்கப்புறமேட்டு கலைத்துறையை சேர்ந்தவர்களுக்கு வருமானம் நன்றாக இருக்கும். அனைவரையும் கலந்து ஆலோசித்த பிறகு முக்கிய முடிவுகள் ஏற்பீங்க. உங்கள் திறமையை வளர்த்து கொள்வது உறுதி. சக கலைஞர்களோடு விரோதம் ஏற்படாமல் பார்த்து கொள்ளுங்க. அப்புறம் பெண்மணிகளுக்கு கணவருடைய ஆதரவு கிடைக்கும். புதிய ஆடை அணிகலன்களை வாங்கி மகிழ்வீங்க. குடும்ப முன்னேற்றத்திற்கு பாடுபடுவீங்க. குழந்தைகளால் பெருமை அடைவீங்க. உற்றார் உறவினர்களிடம் ரகசியங்களை பேச வேண்டாம். மீறி பேசுனீங்கன்னா அது உங்களுக்கு பெரிய ஆபத்தில் முடியும். அப்புறம் மாணவ மாணவிகள் முயற்சிக்கு தகுந்த மதிப்பெண்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கிடைக்கும். அதனால் எந்த அளவுக்கு முயற்சிகள் மேற்கொள்கிறீங்களோ அந்த அளவுக்கு நல்லது. பாடங்களெல்லாம் உடனுக்குடனே மனப்பாடம் செய்து படித்து வைத்து கொள்ளுங்க. உங்கள் கனவுகள் அப்போ தான் வந்து பலிக்கும். மற்றபடி விளையாட்டில் ஆர்வத்தை குறைத்து கொண்டாவே போதும், உங்கள் ராசிக்கு வெற்றி தான். அப்புறம் மிருகசீரிட நட்சத்திரத்தில் பிறந்த மிதுன ராசிக்கு இந்த மாதம் தொல்லைகள் வந்து குறையும். வீண் செலவுகள் உண்டாகலாம். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது நல்லது. இனிமையான பேச்சின் மூலம் சிக்கலான காரியங்களும் எளிதாக செய்து முடிப்பீங்க. உங்கள் திறமையை கண்டு அடுத்தவர்கள் வியப்பாங்க. அந்த மாதிரியான அதிசயம் நடக்கும். அப்புறம் மிருகசீரத்தை தொடர்ந்து திருவாதிரையில் பிறந்த மிதுன ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. இந்த மாதம் திடீர் கோபம் வரும். அதை கட்டுப்படுத்துவது நல்லது. அலைச்சலை தவிர்ப்பதன் மூலம் களைப்பு ஏற்படாமல் தடுத்து கொள்ள முடியும். வேலை தவறி உணவு உண்ணாமல் பார்த்து கொள்வது நல்லது. பணவரவை எதிர்பார்த்தபடி இருக்கும், பிரச்சனை இல்லை. அப்புறம் புனர்பூசத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் தொழில் வியாபாரத்தில் இருப்பவங்க சாதுரியமாக செயல்பட்டிங்கன்னா முன்னேற்றம் காண்பீங்க. ஆனால் வேலை செய்பவர்களோட கோபப்படாமல் தட்டி கொடுத்து வேலை வாங்குவது நன்மை தரும். இந்த மாதிரி உங்கள் நட்சத்திரத்துக்கு ஏற்பவும் இப்படி தான் நடந்துக்கணும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ குறிப்பிடப்பட்டதை தெளிவாக உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். ஷேர் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கான பரிகாரத்தை வந்து சொல்ல போகிறேன். இது வந்து பணவரவு அதிகரிக்க நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம். இந்த பரிகாரத்தை நீங்கள் இந்த மாதம் செவ்வாய் வெள்ளிக்கிழமையில செய்ய வேண்டும். ஒன்றும் பெருசாக இல்லைங்க. வீட்டில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், காமாட்சி அம்மன் விளக்கு ஏற்றுறோம்ல, அதோடு ரெண்டு குத்து விளக்கையும் ஏற்றி மகாலட்சுமிக்கு முன்பு வைக்க வேண்டும். அதுக்கு முன்பு இந்த மூன்று பொருளையும் முடிச்சாக போட்டு வீட்டில் கன்னி மூலையில் வைக்கணும். அதாவது தென்மேற்கு மூலையில் வைக்கணும். அதாவது கல்லுப்பு, எள்ளு, அதுக்கப்புறம் வந்து வெந்தயம், இது மூணையும் வந்து பொடியாக அரைச்சி இதை ஒரு வெள்ளை நிற துணியில் வைத்து முடிச்சு போட்டு கட்டி அதை பூஜை அறையில் வந்து மகாலட்சுமிக்கு முன்னாடி வைத்து ஆசீர்வாதம் பெற்று அதுக்கப்புறமா அதை வீட்டுடைய கன்னி மூலையில் ஹைட்டாக ஒரு இடத்துல கட்ட வேண்டும். இப்படி நீங்கள் கட்டினீங்கன்னா வராத பணவரவு உங்களுக்கு வரும். மெயினாக கொடுத்த பணம் உங்களுக்கு திரும்ப கிடைக்கும். கடன்லாம் இருந்ததுன்னா கடன்லாம் வந்து உங்களுக்கு அடைப்படும். ஏன்னா இந்த மூணு பொருளுமே அந்த மாதிரி சக்தி வாய்ந்த பொருள். ஸோ இந்த பொருளில் கல்லுப்பு மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடியது, எள்ளு வந்து சனி பகவானுடைய அருளால் கடன் தீர்வது, அப்புறம் வெந்தயம் வந்து பணத்தை ஈர்க்கிறது. இந்த மாதிரி மூணையும் வந்து நம்ம கன்னி மூலையில் வைக்கிறதுனால பணவரவில் நமக்கு நிறைய மாற்றங்கள் ஏற்படும். அதனால் நம்பிக்கையோட இந்த ஒரு பரிகாரத்தை மிதுன ராசிக்காரங்க இந்த மாதம் செய்திடுங்க.
ஸோ இந்த மாதமே ஒரு சிறப்பான மாதமாக அமைய இந்த ஒரு பரிகாரமே போதுமானது. இந்த வீடியோவில் பரிகாரமும் பலன்களும் உங்களுக்கு ஷேர் பண்ணதை நீங்கள் தெளிவாக தெரிஞ்சது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு சொல்லி நான் நம்புகிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் இந்த தாள்களை நீங்கள் பார்த்து பயனடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் மிதுன ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தாலும் கண்டிப்பாக கமெண்டில் கேளுங்க. அந்த டவுட்டை நெக்ஸ்ட்டு வரக்கூடிய வீடியோவில் கிளியர் பண்ணுறேன். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன்.